Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 12 ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அதுவும் கட் ரோடு தார் ரோடுங்க. கிட்டத்தட்ட 1200 அடி ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி ரொம்ப சூப்பரான ஏரியாவில் நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோமுங்க. 1200 அடி ரோடு பேஸ் வருதுங்க. காடு முழுவதும் ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டோட வந்துடும். ஊருக்கும் பக்கமாக இருக்குங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியும். தோப்புக்கு நேர் ஆப்போசிட் வந்து ஊருங்க. ஊரடி தோட்டம் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரமுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான மெயின்டெனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். டோட்டலாக வந்து 12 ஏக்கருங்க. இந்த 12 ஏக்கருக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு கிணறுங்க, பெரிய கிணறு. அதுக்கு போக வந்து பார்த்திங்கன்னா 2 ரிங்கு தொட்டி ப்ளஸ் வந்து 3 ஃப்ரீ இபி இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து இருக்குங்க. நீங்கள் டோட்டலாக வந்து 12 ஏக்கர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு 4 ஏக்கர் போதும் அப்படின்னாலும் இந்த 4 ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்கு தொட்டிங்க ஜலமூலையில் வந்துடும். அதுபோக ஒரு சப்பு ஒரு செப்பரேட்டாக ஃப்ரீ இபியோடு வந்துடும். எனக்கு 8 ஏக்கர் வேணும் அப்படின்னா 2 ஃப்ரீ இபி, ஒரு கிணறு, ஒரு ரிங்கு தொட்டி, 2 ஃப்ரீ இபியாக எடுத்துக்கலாமுங்க. டோட்டலாக நீங்கள் 12 ஏக்கர் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் டோட்டலாக நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இல்லை எனக்கு 10 ஏக்கர் தான் பட்ஜெட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் 10 ஏக்கர் எடுத்துக்கலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் 4 ஏக்கர்லேருந்து மேலே உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாமுங்க. சூப்பரான பூமி, சுத்தமான செம்மண் பூமிங்க. எல்லாமே நாட்டு மரம், நல்ல இடைவெளி விட்டு நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். நீங்கள் டோட்டலாக வாங்கி கம்ப்ளீட்டாக வாழை ஏதாவது போடுற மாதிரி இருந்தாலும் போடலாமுங்க. ஏன்னா அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸ் வந்து இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோம். சூப்பரான பூமிங்க. வாஸ்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து குறை சொல்ல முடியாது. வாஸ்துக்கு இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். கம்ப்ளீட்டாக ஃபென்சிங்க, ஊருக்கு பக்கமாக அமைஞ்சிருக்குது. இந்த தோட்டத்துக்கு மேவரம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஊரே இருக்குங்க. மெயின் ஹைவே ரோட்டுக்கும் ரொம்ப பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்துடும். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோடுங்க. அதில் வந்தீங்கன்னா கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் ட்ராவலில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. மேற்கு சைடு தான், நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி பர்பஸ்க்கு பின்னும் பிறகு எல்லாமே வந்து இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்குங்க. ரொம்ப சூப்பரான பூமி. வீடியோவில் நீங்கள் பாருங்கள். நல்லா பச்சை பசேர்னு வந்து எல்லா மரமே நல்ல காப்பில் நல்ல மெயின்டெனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 3 டாக்குமெண்ட், அதாவது 4 4 ஏக்கராக தான் நம்ம வந்து பிரித்து வச்சுருக்காங்க. 3 ப்ராப்பர்ட்டிக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 கேட் இண்டிவிஜுவலாக வந்து 4 ஏக்கருக்கு வந்து இண்டிவிஜுவலாக வந்து ஒவ்வொரு கேட்டு வந்து போட்டு வச்சுருக்காங்க. 4 ஏக்கர் அளந்தும் வந்து நம்ம கல் போட்டு வச்சுருக்கோம். உங்களுக்கு 4 ஏக்கர் தான் வேணும் அளவான பட்ஜெட்டில் செப்பரேட்டாக, அதுவும் வந்து 4 ஏக்கருக்கு வந்து கூட்டெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. 4 ஏக்கர் நீங்கள் வாங்கினாலும் செப்பரேட் ஃப்ரீ இபி, ஒரு கிணறு அல்லது ஒரு ரிங்கு தொட்டி, ஒரு ஃப்ரீ இபி, அந்த மாதிரி வந்து செப்பரேட்டாக உங்களுக்கு வந்து வாங்கிக்கலாமுங்க. குறுக்க ஒரு ஃபென்சிங் மட்டும் அது நம்மளே வேணாலும் போட்டு கொடுத்துடலாம். சூப்பரான ஏரியாவில் நல்ல லொக்கேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்குறோமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்து டவுட் ஏதாச்சும் இருந்தால் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஓரளவுக்கு வந்து போகிறதுக்கு பக்கமாக எதிர்பார்ப்பீங்க. பின்னும் பிறகு அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வந்து எதிர்பார்ப்பீங்க. பின்னும் பிறகு இன்றைக்கி இந்த ரேட்டுக்கு வாங்குறோம் அப்படின்னா பின்னும் பிறகு நல்ல ரேட்டுக்கு சேல் ஆகிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து நீங்கள் டோட்டலாக வாங்கி ஃபார்ம் ஹவுஸ், அதாவது 50 சென்ட் 1 ஏக்கர் பிரித்து நீங்கள் சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளம் பண்ணலாமுங்க. நீங்கள் டோட்டலாக எடுக்கும் பொழுது ரொம்பவே குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமுங்க. ஏன்னா 3 பிரிவாக நீங்கள் பிரித்து நம்ம வச்சுருக்கோம். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லிடலாம். ஏன்னா வந்து 3 பிரிவாக நம்ம கொடுக்குறோம், 4 பிரிவாக வேணாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாமுங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து மற்ற விஷயம் நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லிடலாம். பூமி பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குங்க. கரெக்டாக கன்னி மூலையில் வந்து ஆட்கள் வந்து வந்தால் போனால் தங்குற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸும் இருக்குங்க. ஊருக்கும் மிக அருகில் அமைஞ்சிருக்குது. எல்லாமே நாட்டு மரம், நல்லா பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சொன்ன கிணறு வந்து பாருங்கள், அதாவது பெரிய கிணறுங்க. கிணறு அப்படிங்கிறது இந்த வேசைக்குமே வந்து தண்ணி கொஞ்சம் கூட குறையாதுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா ரெண்டு பார்க்குறோம். இந்த கிணத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காடு ஒட்டிய சின்ன குளமும் ஒன்று இருக்குங்க. அதனால் வந்து வாட்டர் சோர்ஸ்க்கு வந்து பிரச்சனையே இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் ரூமு. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் இங்கே இருக்காங்க. நீங்கள் தோட்டம் வாங்கினாலும் ஆட்கள் ஏதாவது வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரணுமா இருந்தாலும் கண்டிப்பாக பண்ணி தரலாமுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. நம்ம வீடியோ ஸ்டார்ட்டில் காமிச்சது வந்து ஃபஸ்ட்டு கேட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சென்டர் கேட், அதாவது ரெண்டாவது 4 ஏக்கரோட கேட்டு. லாஸ்ட்டில் வந்து ஒரு கேட்டுங்க. 3 பிரிவாக வந்து பிரித்து வச்சுருக்கோம். நல்ல ரோடு பேசுங்க. ஊருக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. ஊர்லேருந்து பஸ் ஸ்டாப் விட்டு இறங்கி ஒரு 4 எட்டு வச்சாலே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாம். ஊர் ஒட்டி இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கெல்லாம் ஆட்கள் வந்து பிரச்சனையே இருக்காதுங்க. நல்லா வந்து போகிறதுக்கு சௌகரியமாக இருக்குது. வீடியோவில் பார்க்குறீங்க பாருங்கள், நல்லா பச்சை பசேர்னு சூப்பரான மெயின்டெனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. வாட்டர் சோர்ஸ் வந்து நம்ம கேரண்டியே கொடுக்கலாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் நம்ம பார்க்குறோம். அதேமாதிரி நம்ம சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட்லேயே சொல்லிட்டோமுங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எத்தனை ஏக்கர் வேணும் அப்படிங்கிறது நீங்கள் வந்து நேரில் பாருங்கள். உங்களுக்கு மேகோடு வேணாலும் எடுத்துக்கலாம், கிழகோடு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. உங்களுக்கு எந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த 3 கேட் போட்டிருக்கோம், அதில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான பூமி, நல்ல மெயின்டெனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து 12 ஏக்கருங்க. வேறு இந்த பூமி பார்க்க வரும்போது இன்னும் 2 பூமி இருக்கு, காமிச்சிடலாம். பாருங்கள், கால் பண்ணுங்கள்.